காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட கருட சேவை உற்சவம் பிரம்மோற்சவத்தில் இன்று மூன்றாம் நாள் காலை உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் சேவை சாதிக்க இருக்கின்றார். அடியேன் பால கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரியன் தாசன்.
பால.கேசவன்
பாலகேசவன் ஃபோட்டோ இது பாரு டெக்கரேஷன்.
அதான் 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 அவர் எடுத்துக்கிறார்.
இதுல இருந்து நம்ம
விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் மூன்றாம் நாள் காலை உற்சவம், கருட சேவை உற்சவம். கருட வாகனத்தில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாகி இருக்கின்றார். அடியேன் பால கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் இன்று மூன்றாம் நாள் காலை உற்சவம், கருட சேவை முக்கிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. கருட சேவை வைபவம். அடியேன் பால கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன்.
ஒன்னு ஒன்றரைக்கு இறங்கிட்டேன்.
ஒன்று இருபது மணி ரெண்டரை ஆகி போச்சு, ஒரு மணி நேரம் ஆகி போச்சு.
கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமிர்த தேஜயே குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தபலாயச விஷ்ணு வாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய நமக. மூன்றாம் நாள் காலை பிரம்மோற்சவம் அருள்மிகு காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடு. விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனை. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனை. ஓம் நமோ ஸ்ரீ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீ நாராயணாய நமக. கருடவாகனா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேலுமங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திரு வெங்கடத்தானே புகழ் ஒன்றில் ஆடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. செடியாய வல்வினைகள் திக்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்த இங்கும் படியாய் கிடந்த உன் பவழவாய் காண்பேனே. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத பெருமாள் கோயில் என்று வழங்கக்கூடிய அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடு. தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படக்கூடிய அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடு. கருட சேவை மகோத்சவம், கருட சேவை வைபவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரிய தாசன் இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக தற்போது சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றேன்.
வேற இந்த போன் வேற ஒண்ணு வச்சுக்கிறாங்க, தலைக்கு நேரா நீட்டிக்கிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்க சொல்றாங்க.
இங்கேயே இருக்கிறனால தான் கடுப்பு.
காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவம். கருட வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. கருட சேவை மகோத்சவம், கருட சேவை வைபவம். ஏ படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். கேசவ மாதவ கோவிந்தா துருவிக்ரமா வாமனா ருஷிகேஷா புருஷோத்தமா விஷ்ணு மதுசூதனா நாராயண அதோஜேஷா ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜா உற்சவர் வரதராஜ சுவாமி திருவடிகளே சரணம். கருடாய நமஸ்துப்பியம் சர்வ சர்வேந்திர சத்ரவை வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமிர்த தேஜை குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தவலாயச விஷ்ணுவகண நமஸ்துப்பியம் பக்ஷிராஜே நமக. ஸ்ரீராமஜெயம் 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 ஸ்ரீராமஜெயம். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா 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 ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.
பெருமாள் கோயில் என்று வழங்கப்படக்கூடிய அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் காலை உற்சவம், கருட சேவை உற்சவம். கருட வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி இன்னும் சற்று நேரத்தில் புறப்பாடாக இருக்கின்றார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். கோவிந்தா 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 கோவிந்தா. தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவ மூன்றாம் நாள் காலை உற்சவம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். கருட சேவை வைபவம், வைகாசி பிரம்மோற்சவ வைபவம், மூன்றாம் நாள் கருட சேவை வைபவம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். கோவிந்தா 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 கோவிந்தா.
அடிபடி சார், அடிபடி சார், நேரம்.
பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாலை நிலையத்தை விட்டு அருகில் இருக்கிற பொதுமக்கள்.